அன்பார்ந்த எங்களுடைய மகம் பூரம் உத்தரம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த சிம்மராசி நேயர்களுக்கு நமது தொலைக்காட்சியின் மூலமாக வருகின்ற இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, அதாவது மார்ச் இருபத்தொம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைய தினம் நடைபெறக்கூடிய சனிப்பெயர்ச்சி, அதாவது நவக்கிரகங்களில் ஒரு கிரகம் சனி பகவான், இவர் வந்து ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு போகக்கூடிய காலங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டரை ஆண்டுகள் ஒரு ராசியில் தங்குவார். இரண்டரை ஆண்டுகள் கழித்து மீண்டும் அடுத்த ராசிக்கு பெயர்ச்சி ஆவார். இதுக்கு சனி பெயர்ச்சின்னு பேர். அதாவது இருக்கிற கிரகங்கள்லேயே அதிகப்படியாக ஒரு ராசியில் தங்கி நன்மை தீமைகளை செய்யக்கூடிய கிரகம் சனி பகவான். அப்பேற்பட்ட அந்த சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது கடந்த ரெண்டரை வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. இப்போ நான் சொன்ன தேதியில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் மாதத்தில் வருது. வரும் தருவாயிலே சிம்ம ராசியான நமக்கு என்ன நன்மை தீமைகளை செய்ய போகிறார் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் பார்க்கிறோம். பொதுவாக பார்த்தோம்னா சிம்மராசி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அஷ்டமச்சனி அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார், எட்டாம் இடத்திற்கு வர்றார். சனி பகவான் அப்படிங்கிறவர் ஆயுள் காரகன். எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைவு ஸ்தானம். சனி எட்டில் இருக்கக்கூடாது. அஷ்டமச்சனி அப்படிங்கும் பொழுது நான் பன்னெண்டில் விரையச்சனி சொன்னனே அதே மாதிரி தான் இருக்கும். பலவிதமான இன்னல்கள், துன்பம், துயரம், அலைச்சல், வேதனை, சங்கடங்கள், மனோபயம், மனப்பதட்டம், ஆகார குறைவு, தூக்கமின்மை, இந்த மாதிரிலாம் பலவிதமான துன்பங்களை கொடுக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்துக்கு தான் வர்றார். இப்போ நன்மையா அப்படின்னு பார்த்தால் நன்மைகள் அல்ல. இதை வந்து புலிப்பாணி சித்தர், நான் சொல்லலை, பதினெட்டு சித்தர்களில் ஒருவரான புலிப்பாணி சித்தர் என்ன நன்மை தீமைகளை பற்றி அவருடைய பாடலில் குறிப்பிட்டிருக்கார் அப்படிங்கிறது தான் பார்க்குறோம். பார்த்துட்டு அந்த பாடலுடைய விளக்க உரை, சனி எட்டில் வந்தால் இந்தந்த நன்மை இன்னென்ன தீமைகள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்னொரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கணும். ஒரு பரி பலன்கள் அப்படின்னு பார்த்தோம்னால் பன்னெண்டு ராசிக்குமே நன்மையே நடக்கும் அப்படின்னு சொல்ல முடியாது, நடக்காது. சொல்கிறவனுக்கு ஜாதகம் தெரியாது, நல்லா தெரிஞ்சுக்கணும். எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிறவன் யார், நீங்களே கூட சொல்லிட்டு போயிடலாம். ஆராய்ந்து இது நன்மை இது தீமை அப்படின்னு சொல்கிறவன் தான் ஜோதிடர். தீமைனா தீமையை ஏற்றுண்டு தான் ஆகணும். பட் ஏற்றுண்டாலும் தீமை வருதுன்னு கலங்கக்கூடாது. அதற்கு என்ன பரிகாரமோ பிராயச்சித்தமோ அதை பண்ணி அதிலிருந்து வெளியில் வருவது தான் நமது புத்திசாலித்தனம். அதற்காகத்தான் இந்த பரி இந்த பதிவையே நாங்கள் இங்கே போடுறோம். இந்த இதெல்லாம் நடக்க போகுது, இதற்கு இன்ன பரிகாரம், அதை நம்ம முன்னாடி பண்ணிக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இதை போகிறது. இதில் ஒளிவு மறைவோ சிறப்பாக பாராட்டி பேசுகிறதோ அப்படிங்கிறதுக்கு ஒன்றும் விஷயம் இல்லை. அதனால் எட்டாம் இடம் அப்படின்னு வரும்பொழுது நன்மைகள் அதிகரிக்காத ஒரு நே நேரம் அப்படிங்கிறத எடுத்துக்கணும். அது என்ன சொல்கிறாருங்கிறத பார்ப்போம். புலிப்பாணி சித்தர் எட்டாம் இடத்துல சனி வரும் பொழுது கண்டங்கள் நான்கில் எட்டில் கடுமையாம் சனி செய் நிற்கில் தண்டங்கள் மிக உண்டாகும், திரவியம் நாசமாகும், கொண்டதோர் மனைவி வேறாம் குறித்திடு செட்டு நஷ்டம், பண்டுல நாட்டை விட்டு பரதேசம் போவார் தாமே. ஏதா புரிஞ்சிருக்கா உங்களுக்கு? கண்டங்கள் நாலாம் இடத்துல எட்டாம் இடத்துல வரும் பொழுது கடுமையான கண்டங்கள் வரும் அப்படிங்கிறதா. கண்டங்கள் நான்கில் எட்டில் கடுமையாம், ஃபஸ்ட்டு வாக்கியம்.
அவரை கண்டம் தப்பிச்சு பொழைச்சி வந்தேன், இவனுக்கு இதில் கண்டம், உனக்கு தண்ணியில் கண்டம், உனக்கு நெருப்பில் கண்டம், இவனுக்கு பேச்சில் கண்டம், இப்படியெல்லாம் சொல்கிறோம். கண்டம் அப்படின்னா கழுத்து, கழுத்துக்கு கத்தி வர்றது. சமஸ்கிருதத்தில் அதான் மணிகண்டன், நீலகண்டன் கேள்விப்பட்டிருக்கீங்களா? சிவபெருமானுக்கு இந்த இடத்துல நீளமாக இருக்கும். விஷத்தை குடிக்கிறார், ஆலகால விஷத்தை. பாற்கடலை கடையிறார். கடையும் பொழுது தேவர்களும் அசுரர்களும் மந்திரகிரிங்கிற மலையை அப்படி திருப்பி வச்சா கூர்மையாயிருது, மத்தா வச்சுக்கிறாங்க. மகாமேரு மலையை ஆதிசேஷங்கிற பாம்பை நாணலா கயிறு மாதிரி வச்சு திரு பாற்கடலை கடையிறாங்க, அமிர்தம் கிடைக்கிறதுக்காக வேண்டி. அப்போ முதல்ல உண்டாகிறது ஆலகால விஷம், ஹையஸ்ட் விஷம், ஹை பாய்சன். அதனுடைய தாக்கமே பல இடங்கள் அழிஞ்சிருக்கு, அதனுடைய வீரியம். அதை எடுத்து இவங்கெல்லாம் தேவர்களும் அசுரர்களும் அஞ்சி ஓடுறாங்க அதனுடைய வீரியத்தை பார்த்து. விஷம் வெளியில் வரல, வர்றதுக்கு முன்னாடி வர அந்த எப்படி ஆசிட் எடுத்து அதனுடைய மூடியை திறந்தாலே கப்புன்னு வருதில்ல விஷம், வாயு. அது வரும் பொழுதே பல பேர் மாண்டுறாங்க. எல்லாம் பயந்து ஓடும் பொழுது சிவபெருமான் அதை எடுத்து அழகாக குடிக்கிறார். அஞ்சி ஓடி வந்த அம்பாள், சிவனுடைய பத்னி பார்வதி தேவி, சிவனுக்கு ஒன்றும் ஆகாது, இருந்தாலும் அம்பாள் பயந்து இந்த இடத்த பிடிக்கிறார். பிடிக்கும் பொழுது சிவனுடைய கழுத்துலேயே அந்த நீளம், விஷம்னா நீளம் எல்லாருக்கும் தெரியும். பாய்சன் குடிச்சிட்டா பாம்பு கடிச்சிட்டா என்ன ஆகுது? உடம்பு ப்ளூ கலர் ஆகிடுது இல்லை, நீளம் ஆயிடுதான் நீலகண்டன் அப்படின்னு பேர் சிவபெருமானுக்கு. அதுதான் அவர்கிட்ட இருக்கிற ஹையஸ்ட்டு என்ன சொல்லுவாங்க ஆயுதம், ஹையஸ்ட்டு அஸ்திரம். அதை பயன்படுத்தினா என்ன வேணாலும் அவரால் பண்ண முடியும், மற்ற எந்த சாமிகிட்டே அது கிடையாது. அதனால்தான் சிவபெருமான் உயர்ந்தவர், நல்லா தெரிஞ்சுக்கணும். எதுக்கு சொல்கிறேன்னா, கண்டம் அப்படின்னா கழுத்து. இப்போ கண்டங்கள் அப்படின்னா என்ன? கழுத்துக்கு கத்தி வர்றது தான் கண்டம். அப்போ சனி பகவான் நாலாம் இடத்துலையோ எட்டாம் இடத்துலையோ வரும்பொழுது கண்டங்கள் கடுமையாம், கடுமையான கண்டங்கள் எதில் வேணாலும் வரலாம், எப்படி வேணாலும் வரலாம் அப்படிங்கிறத சொல்கிறார் புலிப்பாணி சித்தர். சனி செய் நிற்கில், சனி வந்து நாலாம் இடத்துல எட்டாம் இடத்துல நிற்கிறதுனால கண்டம் வரு வருதுன்னு சொல்கிறார். தண்டங்கள் மிக உண்டாகும், தண்ட செலவு அதிகமாகும். எது தண்டம் என்ன பண்ணுறது, பெத்துன்னு தண்ட செலவு பண்ணித்தான் ஆகணும் இப்படிலாம் சொல்கிற வாக்கியத்தை சொல்கிறேன். தண்டங்கள் மிக உண்டாம், எதுக்கு போனாலும் தண்ட செலவு, வீண் செலவு, அதனால் பிரயோஜனம் கிடையாது. ஒரு இன்வெஸ்ட் பண்ணுறோம், அதனால் ஒரு அஞ்சு லட்ச ரூபா இன்வெஸ்ட் பண்ணுறோம், பத்து லட்ச ரூபா வருவாய் வந்தது பரவாயில்ல அப்படின்னு நிம்மதியாக வர முடியாது. எது பண்ணாலும் தண்ட செலவாகும். எட்டாம் இடத்துல சனி வரும் பொழுது விரயந்தான் ஏற்படும். அதுக்கப்புறம் பார்த்தோம்னா திரவிய நாசமாகும். திரவியம்னா என்ன? பொருட்களுக்கு பேர் திரவியம். பொருள்கள் எது இருந்தாலும் திரவியம், அது என்ன பொருளாக இருந்தாலும் திரவியம். அதாவது அசையக்கூடியது அனைத்தும் பொருள்கள் தான். இப்போ அந்த பொருள்கள் நாசம் உண்டாகும் அப்படிங்கிறார். யாருக்கு? சிம்மராசிக்கெல்லாம். கொண்டதோர் மனைவி வேறாம், கல்யாணம் பண்ண மனைவி விட்டுட்டு போயிடும், கல்யாணம் பண்ண புருஷன் விட்டுட்டு போயிடுவான். மனைவி மட்டும் குறிப்பிடுறீங்கன்னு பெண்கள் சொல்லலாம், அது கணவன் அந்த இடத்துல எடுத்துக்கலாம். கொண்டதோர் மனைவி கணவன் வேறாம். பெண்ணுக்கு அஷ்டமச்சனி வந்ததுனால் கணவன் விட்டுட்டு போயிடுவான், ஆணுக்கு வந்ததுன்னா மனைவி விட்டுட்டு போயிடும். கொண்டதோர் மனைவி வேறாம். குறித்திடு செட்டு நஷ்டம். எதெல்லாம் நம்ம பிளான் பண்ணி போடுறோமோ அதெல்லாம் நஷ்டத்தை ஏற்படும். குறிப்பாக குறிப்பாக எதில் நம்ம கவனம் செலுத்துகிறோமோ அதில் குறிப்பாக நஷ்டத்தை கரெக்டாக பாயிண்ட் பண்ணி அதிலேயே அதுலேயே ஏதாவது என்ன சொல்லுவாங்கன்னா, பட்ட காலிலே படும் கெட்ட குடியே கெடும். இப்போ எங்கே நம்ம காப்பாற்று, இங்கே அடிபடக்கூடாதுன்னு இந்த இடத்துல கையில் துணி போட்டு மூடி வச்சிருந்தோம்னா அந்த இடத்துலேயே தான் கரெக்டாக அடிபடும். எது நடக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோமோ அது நடக்கும். அதுதான் செட்டு நஷ்டம். பண்டுல நாட்டை விட்டு பரதேசம் போவார் பாரே. பண்புகள் எல்லாம் நிறைந்த நாடு, பிடித்த நாட்டை விட்டு எங்கேயாவது ஏதோ ஒரு இடத்துல போய் தன்னந்தனியாக உட்காந்துக்க வேண்டியதுதான் அப்படின்னு பண்டுள்ள நாட்டை விட்டு, சுற்றம் சொந்த பந்தம் வீடு மனை இடம் எல்லாத்தையும் விட்டுட்டு, சொந்த பந்தங்கள் தாய் தகப்பனார் மனைவி மக்கள் எல்லாத்தையும் விட்டுட்டு பரதேசம் எங்கேயாவது போய் தெரியுறது. அஷ்டமச்சனி வரும் பொழுது அந்த மாதிரி நடக்குங்கிறது தான் முடிக்கிறார். இருந்தாலும் விளக்க உரையில் என்ன போட்டிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தனது புத்திரன் பசுக்கள் சிநேகிதர்கள் பணம் இவற்றிற்கு நாசத்தை ஏற்படுத்துவார். தன்னுடைய வாரிசு இதெல்லாம் வந்து என்னடா எல்லாம் கெட்டதாக சொல்கிறாரு, நான் ஒன்றுமே பண்ண முடியாது. சனி பயிற்சியை பொறுத்த வரைக்கும் மூணு ராசிக்கு தான் நல்லது. முதலே சொல்லிட்டேன், மூணாம் இடம், ஆறாம் இடம், பதினோராம் இடம். ரிஷபம், துலாம் முதல்ல சொன்னேன் என்னென்ன ராசிங்கிறது. அதாவது மகரம், ரிஷபம், துலாம், மகரம் கவலைப்பட வேண்டாம், நன்மை தான். மீதி ஒம்போதுமே கஷ்டம்தான், இருக்கிறத சொல்லித்தான் ஆகணும். அதுலேயும் வீரியமான கஷ்டங்கள், அதிக கஷ்டங்கள் நெட்டுக்கெல்லாம் வரும்பொழுது நடக்கும். இந்த மாதிரி புத்திரங்களாலும் பசுக்கள், வளர்க்கக்கூடிய கால்நடைகள், சிநேகிதர்கள், பணம், பொருளாதாரம் இவற்றிற்கு கேடு, நாசம், வியாதி இதெல்லாம் வருது. மூன்று நாள் தீட்டு அப்படிங்கிறது வரும். அதுக்கெல்லாம் கணக்கு இருக்குது. அதான் சொந்த ஜாதகம் பார்க்கும்பொழுது தான் சொல்ல முடியும். இதில் எல்லாமே விரிவாக சொல்ல முடியாது. மூணு நாள் தீட்டு தான் எப்படி வருங்கிறது தெரிஞ்சுக்க வேணுங்கிற ஜாதகம் பார்க்கலாம். பசி, பந்து, வேலையாட்கள் இவர்கள் மூலம் துயரம். சொந்த பந்தம், நம்மள்ட்ட இருக்கிற சர்வெண்ட்டு, நமக்காக வேலை செய்கிறவனே நமக்கு ஆப்பு வைப்பான். அந்த மாதிரி துயரங்கள் ஏற்படும். சரீர பீடை, உடம்புல வியாதி, சரீரம்னா உடல், பீடைன்னா வியாதி. பெண்களாலும் ஆண்களாலும் புத்திரர்களாலும் விடுபடப்படுவான். நம்மளுடைய கணவன் மனைவி குழந்தைகளை விட்டு விடு, அதான் முதல்ல சொன்னேன், எல்லாத்தையும் விட்டு. அந்த பாடலில் வந்தது விளக்கவுரை, விடுபடுறோம். தாழ்மையான நடத்தை ஏற்படும். ரொம்ப கீழ்த்தரமாக நடந்துக்கும். இல்லை அவனா இவன் அப்படிங்கிற மாதிரி நம்மளை கேவலமாக பேசுகிற மாதிரி ஆகும். வெறுங்காலில் பிரயாணம், செருப்பு போடக்கூட முடியாது, வெறுங்காலில் நடக்கிறது யார் நினைப்பா? அப்படி பிரதேசம் போகிறவன் தான், எல்லாத்தையும் விட்டுட்டு போகிறவன் தான். இதெல்லாம் ஒரு பாயிண்ட். இங்கே வெறுங்காலில் நடக்கிறவன் அப்படி தான். பாச பாசம், பந்தம், அன்பு, அறம், வீடு, மனை, மக்கள் இதெல்லாம் விட்டவன் தான் எதுவுமே வேண்டாம், நம்ம சன்னியாசி அவன் தான் செருப்பெல்லாம் அந்த மாதிரி எதுவும் வேண்டாம் தூக்கி எறிஞ்சிட்டு போகிறோம், வெறுங்காலில் நடப்பான். அந்த மாதிரி மனசில் தோன்றி வெறுங்கால், வெறுங்காலுங்கிறதுக்கு இத்தனை அர்த்தம் இருக்குது. செருப்போடாமல் போகிறான், இது ஒரு பாயிண்ட்டுன்னு பேசுகிறோமான்னு பேச முடியாது. அதுக்குள்ளே இத்தனை இருக்குது. வெறுங்காலில் பயணம் ஏற்படும். மரியாதை கெடும், மன உளைச்சல் உண்டாகும். யாரோ செய்த தவறுக்கு இவர்கள் தண்டம் பதில் சொல்ல வேண்டியது வரும். யாரோ ஒரு தப்பு பண்ணியிருப்பா, அந்த இடத்துல நின்று இவங்க பதில் சொல்கிறதுக்கு ஆகணும். அப்போது வேறு யாருக்கும் நம்ம ஜாமீன் போடுறதோ யாருக்கான உத்தரவாதம் கொடுக்குறதோ நான் இருக்க பாருங்க அப்படிங்கிறதெல்லாம் பண்ணக்கூடாது, பண்ணவும் முடியாது. நல்லா புரிஞ்சுக்கணும். தீராத மனக்கவலை, பணப்பிரச்சனை, சிறிய வியாதி கூட பெரியதாகி நீண்ட காலம் இழுக்குமா. சாதாரணமாக காய்ச்சல் வருது, நாலு நாளில் சரியாகிறது, இவங்களுக்கு இழுத்து நாலு மாதம் ஆகும். அந்த மாதிரி போட்டிருக்காரு. ஏற்கனவே வழக்கு உள்ளவர்களுக்கு வழக்கு பெரிதாகும். வழக்கு சண்டை, கோர்ட் கேஸ் பிரச்சனைகள் கண்டிப்பாக வரும். அதில் நஷ்டமும் ஏற்படுமா. பிரச்சனை வந்து ஜெயிக்க முடியாது. சிறைப்படுதல், அதிக அளவு நஷ்டம், கண்டங்கள், வரக்கூடாத துன்பங்கள், கவலைகள், நோய்கள், இந்த மாதிரி அமைப்புகள் அப்படிங்கிறது உண்டு. லக்னத்திற்கு எட்டாம் இடத்தில் சனி வரும் பொழுது தாய்க்கு கண்டம். எட்டில் சனி, சூரியன், செவ்வாய், குரு இவர்கள் சஞ்சரித்தால் தன்னுடைய உயிருக்கும் கண்டம் அப்படிங்கிறத போட்டு முடிக்கிறார். சரி, இப்போ எட்டாம் இடத்துல சனி வந்துருச்சு, அஷ்டமச்சனி, துளி கூட நன்மை இல்லை அப்படிங்கிறது கன்ஃபார்ம் ஆகுது. இதுக்கு என்ன பரிகாரம்? வியாதி வந்தாச்சு, நமக்கு ட்ரீட்மெண்ட் அப்படிங்கிறது இருக்குல்ல, கண்டிப்பாக இருக்குது.
என்ன ட்ரீட்மெண்ட் அப்படின்னா, கண்டிப்பாக சிம்மராசிக்காரர்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணும், அவசியம் பார்க்கணும். சொந்த ஜாதகத்தை பார்த்து அதில் என்ன தசாபுத்தி நடக்குது, சனி பகவான் தங்களுடைய சொந்த ஜாதகத்தில் எந்த இடத்துல இருக்கார் அவசியம் பார்க்கணும். அதுலேயும் போய் லக்னத்தில் இருக்குது, எட்டாம் இடத்துல இருக்குன்னா யாரும் காப்பாற்ற முடியாது. சில வியாதிகளுக்கு மருந்து இல்லை, இன்னுமே கண்டுபிடிக்கல, அந்த மாதிரி அமைப்புக்கு ஆளாயிரும். சில வியாதிகளுக்கு மருந்து இருக்குது. நம்மளுக்கு வந்திருக்கிற எட்டாம் இடத்து சனி இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்கிற டிசீஸா அப்படின்னு எப்படி தெரிஞ்சுப்பீங்க? அவசியம் சொந்த ஜாதகம் பார்த்தால் மட்டும்தான், நல்ல ஜோதிடர்கிட்ட பார்த்தால் மட்டும் பிரச்சனை இல்லை. எட்டாம் இடத்து சனி உங்களை இன்னும் பண்ணாது. உங்களுக்கு சனி இருக்கக்கூடிய இடம் சூப்பராக இருக்குது, சொந்த ஜாதகத்தில் இண்டிவிஜுவலில் அருமையாக இருக்குது, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, தாராளமாக நீங்கள் இறங்கி எப்போ போல் இருக்கலாம் அப்படிங்கிற தெளிவடையலாம். அல்லது இந்த பரிகாரத்தை பண்ணுங்கள், இதிலிருந்து வெளியில் வரலாம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதுக்கு இதுதான் பரிகாரம், நான் ஒன்றும் மாற்ற முடியாது, இருக்கிறத சொல்லிட்டேன். பாடலில் என்ன சொல்லியிருக்கோ அதையும் சொல்லிட்டேன், என்ன பலன்கள் நடக்குமோ அதையும் சொல்லிட்டேன். என்னால் பண்ண முடிஞ்சது என்னென்னா, உங்களுடைய சொந்த ஜாதகத்தை என்னால் பார்த்து பலன் சொல்ல முடியும். இந்த சொந்த ஜாதகத்தை பார்த்தனால், ஓ உங்களுக்கு சனி ஒன்றும் பண்ணாது, டாப்பில் இருக்குது, தைரியமாக போங்க அப்படின்னு எடுத்து வரைக்கும் என்னால் முடியும். அதனால் நீங்கள் பண்ண வேண்டியது என்னென்னா, இந்த பதிவை பார்க்குறவங்க சிம்மராசியாக இருக்கும் பொழுது கண்டிப்பாக இந்த ஸ்க்ராலிங்கில் என்னுடைய நம்பர் வரும், அதாவது nine eight six five zero nine eight three seven zero. தாராளமாக இந்த எண்ணிற்கு தொடர்பு கொண்டு என்னிடத்தில் உங்கள் சொந்த ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சு முழுமையாக ஒரு தடவை பார்த்துட்டிங்கன்னா இதிலிருந்து நம்ம இந்த பயத்திலிருந்து வெளியில் வந்துடலாம், பலன்களும் நன்மை அடையலாம் என்று கூறி பிரதோஷம் தோறும் சிவபெருமானுக்கு வில்வ இலை சாற்றி அர்ச்சனை வழிபாடுகள் செய்து வருவது சாலச் சிறந்தது என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.